வழக்கமாக மழை, புயல், வெள்ளம் போன்றவற்றுக்கு தான் நம்ம ரெட் அலர்ட் கொடுத்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வரலாற்றிலே முதல் முறையாக வெயிலுக்கு மஞ்சள் அலர்ட் கொடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். தமிழகத்தை பொறுத்தவரை ஈரோட்டில் தான் அதிகபட்சமாக வெயில் பதிவாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல கொங்கு மண்டலத்திலையும் 100 முதல் 102 டிகிரி வரை வெயிலின் தாக்கம் பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக அதிக அளவில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, காலநிலை மாற்றம் தான் இந்த வெயிலின் தாக்கத்திற்கு காரணம் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் இதற்கான விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறது. இதனால அடுத்த 2 மாதங்களுக்கு வரலாறு காணாத வெயிலின் தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிறாங்க. தமிழகத்துல ஒரு சில பகுதிகளில் 105 டிகிரிக்கு மேல வெயிலின் தாக்கம் காணப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. இது போன்ற நேரங்களில் சிறியவர்கள் மற்றும் பெரியவர்கள் நோய்வாய்ப்பட அதிக வாய்ப்பு இருப்பதால காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பெரியவர்கள் யாரும் வெளியில வர வேண்டாம் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. புயலும் மழைக்கு போன்றவற்றிற்கு விடுத்த எச்சரிக்கையெல்லாம் போய் இப்பொழுது வெயிலுக்கே எச்சரிக்கை கொடுக்கிற வேண்டிய நிலைமையில நம்ம வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான நேரத்துல நம்ம உடலை நம்மளே பாதுகாத்துக்க வேண்டியது மிகப்பெரிய ஒரு முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. இதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு நீர் சத்து உள்ள உணவுகளை நம்ம சாப்பிட.